கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவெளியிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் தந்த நாளுக்காக கர்த்தரை துதிப்போம். இந்த நாள் ஜூலை மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலவேளை. இந்த காலவேளையும் லூக்கா 2ஆம் அதிகாரம் 49ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பெற்றோரை பார்த்து கேட்ட ஒரு கேள்வி, ஏன் என்னை தேடினீர்கள் என்று கேட்டார். காரணம், பெற்றோரோடு கூட பண்டிகைக்கு வந்த இயேசு திரும்பி அவர்களோடு போகவில்லை. அவர் எருசலேமிலே தங்கிவிட்டார். அவருடைய பெற்றோர்கள் 3 நாட்கள் அவரை காணாமல் தேடி திரும்பவும் எருசலேம் தேவாலயத்துக்கு வந்தார்கள். ஆகினால் தான் சொல்கிறார், ஏன் என்னை தேடினீர்கள்? அவங்க பெற்றோர் அவரை தேடுனது தவறல்ல. ஆனால் இயேசு இந்த பூமிக்கு வந்த நோக்கத்தை அவர் சரியாய் புரிந்து வைத்திருந்தார். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் நம்ம பூமிக்கு ஏன் வந்தோம், ஏன் பிறந்தோம் அப்படிங்கிற நோக்கத்தை புரியாததுனால தான் நம்ம பல நேரத்தில் குழம்பி போயிருக்கிறோம். இயேசு தெளிவாய் தன்னுடைய நோக்கத்தை அறிந்திருந்தார். அவர் பூமிக்கு வந்த நோக்கம் என்ன, பூமியிலே பிறந்த நோக்கம் என்ன? பிதாவுக்கு அடுத்தவைகளை செய்யும்படியாக தான் பூமிக்கு வந்தார். ஆம், என்னை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏன் பூமியில் பிறந்தீங்க, நீங்கள் ஏன் பூமியில் வாழ்கிறீங்க அப்படின்னு என்றைக்காவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? ஸ்தோத்திரம். உங்களை குறித்த ஒரு பிதாவின் நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்துக்காக தான் நீங்கள் பூமியில் பிறந்திருக்கிறீங்க. அதை ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டால் நாம் ஒரு நாளும் இந்த உலகத்தில் வாழ்வது தவறு என்று சிந்திக்கவே மாட்டோம். பல நேரத்தில் நான் ஏன் பிறந்தேன், எதுக்காக இந்த பூமியில் வாழ்கிறேன் அப்படின்னு பல குழப்பத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த குழப்பத்துக்கெல்லாம் இன்றைக்கு காலைல விடை சொல்லுங்கள். இயேசு சொல்லுகிறார், நான் என் பிதாவுக்கு அடுத்தவைகள் இருக்க வேண்டியதென்று உங்களுக்கு அறியீர்களா என்று கேட்டது போல, நம்ம இந்த பூமியில் பிதாவுக்கு அடுத்தவைகளை சிந்தித்து பிதாவுக்கு அடுத்தவைகளை யோசித்து வாழ வேண்டும் என்று கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே அந்த அழைப்புக்கு நம்மை ஒப்பு கொடுத்துருங்க. இந்த நாளில் சந்தோஷமாக நான் இந்த பூமியில் பிறந்த நோக்கம் ஒன்று இருக்குன்னு சொல்லி அந்த நோக்கத்துக்காக உங்கள் வாழ்க்கையை செலுத்துவீர்கள். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, இந்த காலவெளியிலையும் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் இந்த பூமியில் பிறந்த நோக்கம் ஒன்று இருக்குன்னு புரிந்து செயல்பட எங்களுக்கு கிருபை தாங்க. வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.